ஜெய் பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு இரவு வணக்கம். உறவுகளை எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிடுங்க. எல்லாருக்கும் நல்ல நேரம் பிறந்தாச்சு. ஏன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க? காலம் உங்களுக்கானது. எப்பொழுதுமே உங்களுக்கான ஒரு சூழ்நிலைகளை இறைவன் தரக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. நாம் கும்பிடும் தெய்வம், நம் இஷ்ட தெய்வம் முப்பேர் தேவியர் பவானியானவள் உங்களோட இல்லம் தேடி உங்களோட கஷ்ட காலங்களெல்லாம் நீக்குவதற்காக வந்து கொண்டே இருக்கிறாள். உங்களோட மனம் அமைதி பெறுகிறதுக்கும், உங்களோட மன வேதனைகள் தீர்க்கிறதுக்கும், உங்களோட எண்ணிய காரியங்கள் நடப்பதற்கும், உங்களோட துன்பங்கள் எல்லாம் துயரங்கள் எல்லாம் போக்குவதற்கும், யாரிடம் அவமானப்பட்டீங்களோ அந்த அவமானப்பட்டவர்கள் முன்னாடி தைரியமாகவும் தலை நிமிர்ந்து நீங்கள் வாழ்வதற்காகவும், எந்த இடத்துல கோழையாக அழுதீங்களோ அந்த இடத்துல எப்பொழுதுமே தைரியசாலியாக நிமிர்ந்து நிற்பதற்கும் அன்னை பவானி தயாராகி வந்து கொண்டே இருக்கிறாள். எல்லோரும் கலங்காதீர்கள். நம்பிக்கை கொண்டு மஞ்சளை நெற்றியில் பூசி முப்பெருந்தேவியர் பவானி நாமங்களை ஜெய் பவானி என்று சொல்லி உங்கள் குருநாதர்களை எண்ணி நீங்கள் ஒவ்வொரு கட்டங்களையும் கண்மூடி பிரார்த்தனை செய்யும் பொழுது நீங்கள் எண்ணியதை கண்டிப்பாக நிச்சயமாக சத்தியமாக அந்த தாய் நிறைவேற்றி தருவாள் என்பதில் ஐயமில்லை. நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். என் பிரார்த்தனை நிறைவேறும் என்பதுதான் சத்தியம். கண்டிப்பாக நிறைவேறும். என் உறவுகள் நீங்கள் எல்லாரும் ஆனந்தமாக இருப்பதை நான் காண்பேன். எவ்வித குறைகளும் இன்றி இப்போது எழுந்திருங்கள், கண்ணீரை துடைங்கள், மனவேதனைகளிலிருந்து வெளியில வாருங்கள். உங்களோட பிரச்சனைகளுக்கு எந்த பிரச்சனைகளுக்கும் முடிவில்லைன்னு சொன்ன உங்களுக்கு இப்போ முடிவு வந்துருச்சு. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம். இப்போ இருந்து உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. யாரும் உங்களை தொல்லப்படுத்த மாட்டாங்க. எந்த நினைவுகளிலிருந்து வெளியில வர முடியாமல் இருக்கீங்களோ அந்த நினைவுகளிலிருந்து நீங்கள் வெளியில வந்துடுவீங்க. கண்டிப்பா அம்மா உங்க கூட இருக்கிறேன். எழுந்திருங்க உறவுகளே, என் தங்கங்களே. ஜெய் பவானி.